Social Trend Tamil நேயர்களே, இன்னைக்கு ஒரு அதிரடியான அரசியல் அப்டேட்டோட தான் வந்திருக்கோம். அதிமுகவுல இப்போ என்ன நடக்குதுன்னு எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த சஸ்பென்ஸை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் உடைச்சிருக்காரு. அதாவது அதிமுகவுல இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தரப்பு மேல அதிருப்தியில இருக்கிற முக்கிய தலைவர்கள் யார் யார், அவங்க இப்போ என்ன பிளான் பண்றாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைய ஹாட் டாபிக். செங்கோட்டையன் அவர்கள் இந்த அதிருப்தி தலைவர்கள் கூட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வர்றதா ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. ஆனா இதுல ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, வரப்போற பொங்கலுக்கு அப்புறம் அதிமுகவுல இருந்து ஒரு பெரிய பட்டாளமே தவெக டிவிகே, அதாவது தளபதி விஜயோட கட்சியை நோக்கி நகர போறாங்கன்னு அவர் சூசகமா சொல்லியிருக்காரு. இது இப்போ அதிமுக வட்டாரத்துல பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. சரி, அப்படி கிளம்புற அந்த தலைவர்கள் யார் அப்படிங்கிற லிஸ்ட் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா தென் மாவட்டத்திலிருந்து ரெண்டு முக்கிய புள்ளிகள், டெல்டா மாவட்டத்திலிருந்து ஒரு செல்வாக்கான தலைவர் மற்றும் செங்கோட்டையன் அவர்களோட சொந்த கோட்டையான கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு பெரிய நபர். இவங்க நாலு பேரும் பொங்கலுக்கு அப்புறம் ஒரு பெரிய முடிவை எடுக்க போறதா சொல்லப்படுது. இது வெறும் பேச்சுவார்த்தையா, இல்ல தளபதி விஜய் முன்னாடி இவங்க அத்தனை பேரும் இணைய போறாங்களா அப்படிங்கிறது தான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி. எடப்பாடி பழனிசாமி தரப்பு இதை எப்படி சமாளிக்க போறாங்க? ஒருவேளை இது நடந்தா அதிமுகவோட அடுத்த கட்டம் என்ன? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நேயர்களே? அந்த நாலு தலைவர்கள் யார் யாரா இருக்கும்னு நீங்க கெஸ் பண்றீங்களா? அதை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற உடனுக்குடனான அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சோசியல் ட்ரெண்ட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.